Hi friends, welcome to our Cine Trends three point zero. ரவீந்திரனை விடாது கருப்பாக பிடித்து வரும் ஏழரை, தலையில் அடித்து புலம்பும் மகாலட்சுமி. லிப்ரா நிறுவனத்தின் தயாரிப்பாளர் ரவீந்தர் சந்திரசேகர் தற்போது உடல்நிலை குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். அதாவது கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் சீரியல் நடிகை மகாலட்சுமியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடைய திருமணம் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்து இதெல்லாம் பணம் காசுக்காக செய்த திருமணம் என்று அவதூறான பேச்சுக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக இவர்கள் இருவரும் நாங்கள் தொடர்ந்து சேர்ந்து வாழும் சந்தோஷமான தருணம் மட்டுமே மற்றவர்களுக்கு பதிலடியாக இருக்கும் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் திருமணமான ஒரு வருடம் கூட ஆகவில்லை. அதற்குள் தற்போது பண மோசடி பிரச்சனையில் ரவீந்தர் சிக்கிக்கொண்டார். அதாவது திடக்கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கலாம் என்று பாலாஜி என்பவரிடம் கூறி பதினாறு கோடியை ஆட்டையை போட்டு இருக்கிறார். பிறகு இது சம்பந்தமான ப்ராஜெக்ட் பற்றி பாலாஜி ரவீந்தரிடம் கேட்டதற்கு பல மாதங்களாக அலைய விட்டு இருக்கிறார். பின்பு இவர் ஏமாற்றுகிறார் என்று தெரிந்து பாலாஜி ரவீந்தர் மீது புகார் கொடுத்து விட்டார். அதனால் இது சம்பந்தமாக இவரை கைது செய்து ஒரு மாதம் புழல் ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார். தற்போது ஜாமீனில் வந்திருக்கும் ரவீந்தர் மறுபடியும் இவருடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார். பொதுவாக யூடியூபில் பேட்டி கொடுப்பதும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சிப்பதுமாகத்தான் இவருடைய அன்றாட வேலையாக பார்த்து இருந்தார். அதனால் ஜெயிலில் இருந்து வந்த பிறகும் தற்போது ஒளிபரப்பாகி வருகின்ற பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியை ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தார். அப்பொழுது ரிவ்யூ பண்ணும் அந்த நேரத்தில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு தொடர்ந்து இவரால் பேச முடியாத அளவிற்கு போய்விட்டது. இது குறித்து ரவீந்தர் அவர்கள் வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் தனக்கு நுரையீரலில் சில இன்ஃபெக்ஷன் ஆகி இருப்பதாகவும் நெஞ்சு பகுதியில் அதிக வலி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் ஒரு வாரம் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்சிஜன் அளவு குறைவாக இருப்பதால் மூச்சு சுவாசம் செய்யும் சிகிச்சைக்காக முகத்தில் இந்த டியூப் போடப்பட்டுள்ளதாகவும் ரவீந்தர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் இந்த நிலைமையிலும் கூட பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு ரிவ்யூ கொடுத்து அக்கப்போர்த்தனத்தை பண்ணி வருகிறார். திருமணத்திற்கு பிறகு இவருக்கு தொடர்ந்து வரும் பிரச்சனை விடாத கருப்பு என்பதற்கு ஏற்ப ஏழரை இவரிடம் ஒட்டி கொண்டு விட்டது. இது தெரியாமல் மகாலட்சுமியும் ரவீந்தரிடம் சிக்கி தலையில் அடித்துக்கொண்டு புலம்பி வருகிறார். மேலும் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வரும் பிக் பாஸ் குறித்தும் ரவீந்தர் மகாலட்சுமி குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகும். Okay friends, thank you.